வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே. முருகன் இருக்கும்போது என்ன குறை? கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கந்தா முருகான்னு சொல்லி பாருங்க, உங்க கவலை எல்லாம் பறந்து போயிரும். அப்படிப்பட்ட முருகன் எப்படி தோன்றுனான்னு தெரியுமா? அசூரரை அழிக்க வேண்டும், அதாவது சூரனை அழிக்க வேண்டும், அதற்கு ஒரு அவதாரம் எடுக்க வேண்டும், அது சிவசக்தி சொரூபமாக இருக்க வேண்டும். சிவனும் பார்வதியும் சேர்ந்து, சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்தும் பார்வதியின் சக்தி முழுவதும் சேர்ந்து ஒரு நெருப்பு பிளம்பு அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வாங்குங்க, தக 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 தகன்னு நிக்குது. ஒரு பெரிய நெருப்பு பிளம்பு திடீர்னு ஆறு துண்டாகி கங்கையில் விழுது. ஏன் எப்படி ஆறு துண்டாச்சு? அது ஒரு பெரிய கதை, அந்த கதையை அப்புறம் பார்க்கலாம். இந்த 6 துண்டுகளும் 6 குழந்தைகளாக மாறி கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுகிறது. கார்த்திகை பெண்கள் பாலூட்டி சீராட்டி சிறப்பா வளர்க்குறாங்க. காலங்கள் கடக்கிறது. பார்வதி தேவி குழந்தைகளை பார்க்க செல்கிறாள். 6 குழந்தைகளையும் கட்டி அணைக்கிறாள். அந்த அரவணைப்பில் அந்த குழந்தைகள் ஒரு குழந்தையாக மாறுகிறது. அந்த ஒரு குழந்தையாக மாறுகிற அந்த குழந்தையை பார்க்கும்போது எப்படி இருக்கு? அப்படியே தெய்வீக கலையோட அந்த குழந்தை ஓடுது பாடுது எல்லாம் எப்படி இருக்குன்னு வர்ணிக்கணும்னா, அந்த குழந்தையோட காலில் இருக்கிற சதங்கை, தண்டை, சிலம்பு இதெல்லாம் அந்த திருவடியில அப்படி ஒலிக்கி தல் ஜல் ஜல் ஜல். அந்த குழந்தையோட காலில் தண்டையும் சதங்கையும் சிலம்பு அப்படி ஒலிக்குது. அதோட இடுப்புல கிண்கிணி அப்படி இசைக்குது. அந்த இடுப்பு கிண்கிணி சவுண்ட் அப்படி இசைக்கு, இசைக்கருவி மாதிரி அழகா இசைக்குது. செவியில போட்டிருக்க அந்த காதுகள்ல போட்டிருக்க குண்டலம் அப்படி குலுங்குது. ஆபரணம் மார்பில போட்டிருக்க ஆபரணம்லாம் அப்படி ஜொலிக்குது. அப்படி என்ன பண்றாரு? அந்த ஜல் ஜல் சவுண்டு, அந்த இசை கிண்கிணி சவுண்டு, காதுல போட்டிருக்க குண்டலம், நகைகள் அப்படி மேல ஓடுறாரு. அங்க மலையில ஓடுறாரு, ஆடுறாரு, தீர தீர செயல்லாம் செய்யறாரு. இதெல்லாம் பார்க்க அந்த தெய்வீக குழந்தைய பார்க்கும்போது எல்லாரும் அப்படியே வியப்புல இருக்காங்க. அப்படி ஒரு ஜொலி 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 ஜொலின்னு ஜொலிக்கு. முருகன் குழந்தை பருவத்துல என்ன பண்றாரு தெரியுமா? அழகான இசைக்கருவிகள் எல்லாம் இசைக்கிறார், நல்லா பாடுறாரு, ஆடுறாரு, பரதம் ஆடுறாரு. இதுதான் முருகனோட பிள்ளை விளையாட்டாக இருக்கு. இது எல்லாரையும் பார்க்க பார்க்க சந்தோஷப்படுது. எப்படி இது சந்தோஷம் அடைகிறாங்கன்னா, கண்ணன் எப்படி புல்லாங்குழல் இசைக்கும் போது புல், பூண்டு, மரம், செடி, ஆடு, மாடு, மனிதர்கள் அனைவரும் அந்த அந்த புல்லாங்குழலுக்கு அப்படி மயங்கினாங்களோ அதே மாதிரி இந்த முருகரோட விளையாட்டுத்தனம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
கிருஷ்ணர் புல்லாங்குழல் ஊதி மனதை கொள்ளை கொள்ற மாதிரி திருமுருகாற்று படையில என்ன சொல்லுது? குழலன் கோட்டன் குறும் பள்ளியத்தன், குழலன் கோட்டன் குறும் பள்ளியத்தன், அந்த போல முருகனை போட்டிருக்கு. கண்ணனை போல நீ வந்து எப்படி இருக்கிற, இந்த மாதிரி அவரோட விளையாட்டுத்தனம், குறும்புத்தனம், அவர் மியூசிக் பாடுறது, அந்த இசைக்கருவிகளை இசைக்கிறது, பாடுறது எல்லாம் எப்படி இருக்கு? கண்ணனை போல இருக்கு. மகாவிஷ்ணு சங்க ஊதுனா எப்படி இருக்கும்? சங்க ஊதுனா தேவலோகம், கற்பக சோலை போய் உலகம் ஃபுல்லா எதிரொலிக்கும். அவரோட சங்கு ஒலி எப்படி இருக்கும்? உலகம் ஃபுல்லா எதிரொலிக்கும். அதே மாதிரி முருகனோட இடுப்புல கட்டிய அந்த கிண்கிணி சவுண்ட் எப்படி இருக்கான்? 14 உலகுக்கும் எதிரொலிக்கும். அவரோட கிண்கிணி சவுண்ட் எப்படி இருக்கு? 14 உலகும் எதிரொலிக்குதுன்னு கந்தர் அலங்காரம் கூறுது. அது எப்படி சொல்லும்? மண்கமல் உந்தி திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமல் சோலையும் வாவியும் கேட்டது. திருமாலோட வலம்புரி சங்கு எப்படி கேட்டுச்சான்? விண்கமல் சோலையும் வாவியும் கேட்டது. வேலெடுத்து தின்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திரு அறையில் கிண்கிணி ஓசை 14 உலகமும் கேட்டதுவே. இப்படி கந்தர் அலங்காரம் சொல்லுது. இப்படி குழந்தை விளையாடுவதை பார்வதி பார்த்து மகிழ்ந்துட்டு சிவபெருமான்கிட்ட போய், நாதனே, முருகனின் ஒவ்வொரு செயலும் மாயையில உங்களை போல உங்களுக்கு நிகரானவனா இருக்குது. அவனை பத்தி அந்த என்னோட புதல்வனோட குண அதிசயங்களை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டான். அவளோட விளையாட்டை பார்த்துட்டு உங்களை போலயே அவன் வந்து அவனோட மாயை இருக்குது, நீங்க அவனோட குண அதிசயங்களை எனக்கு சொல்லுங்க. சிவபெருமான் சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆறுமுகனின் பெருமை எப்படி தெரியுமா? அளவிற்கடங்கியது. அவன் வேறு நான் வேறு அல்ல. சிவன் சொல்றார், அவன் வேறு நான் வேறு அல்ல. குழந்தை போல தெரிந்தாலும் தன்னை வழிபடும் அனைவருக்கும் நாணமும் செல்வம் வீடு பேறு தருவான். என்ன, நான் அவனும் நானும் வேறு வேறு இல்லை. குழந்தைதான் போல இருந்தாலும் யார் அவரை வழிபட்டாலும் நாணம் செல்வம் வீடு பேறு கிடைக்கும். தேவர் மனிதர்கள் என எல்லோருக்கும் சகல நன்மைகளும் அருள்பவன் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறார். இதோட தொடர்ச்சி அடுத்து பகுதி 2ல அப்படி விளக்குறேங்க.